பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் வலுவாய் தொனிக்கும் ஏழாம் எக்காள சத்தம், பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் பதினொன்று ஒன்றிலுள்ள வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆண்டவரும் சர்வவல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவின் கிருபையினால் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமையை நீங்கள் அடையும் பொருட்டாக எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்குள் மகிமையாகிய கிருபையினால் அடையும்படியாக அழைக்கப்பட்ட உங்களை முதலாவதாக கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படிக்கும் நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்டு உணரும்படியாகவும் உன்னதத்திலிருந்து அடிமை அனுப்பப்பட்டதால் உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பனும் கர்த்தராகிய கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியும் சர்வமுமான மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் அவருடைய சித்தத்தின்படியே அவரிடத்தில் பெற்றுக்கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய சிலோவாம் பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு உங்கள் விசுவாசத்தால் நீங்கள் கீழ்ப்படிவதால் அவருடைய மகிமையோடு கூட ஒப்புரவாகும்படி மகிமையின் பிதாவாம் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மகிமை நாமத்தினாலே உங்களுக்கு மீண்டும் மீண்டும் புத்தி சொல்லுகின்றேன். இன்றும் கர்த்தர் தரும் புத்தியை இன்றைய செய்தியாக காண்போம். யார் அந்த மகிமையின் பிதா? பகுதி ஆறு. சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தருடைய கட்டளைப்படி அதிகாலையில் மகிமையின் பிதாவோடு ஜெபத்தில் தனித்திருக்கையில் மகிமையின் பிதாவை குறித்த தேவ ரகசியங்களை சர்வவல்லவரே வெளிப்படுத்தி அவருடைய அடிமையாகிய எனக்கு போதித்ததால் அவரிடத்தில் கற்று உணர்ந்து கற்று உணர்ந்ததை கர்த்தராகிய கிறிஸ்துவனிடத்தில் மறுபடியும் ஒப்புவித்து ஒப்புவிக்கப்பட்டவைகளை அழைக்கப்பட்டவர்களுக்கு அறிவிக்கும்படி ஒப்புவித்தது கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டதால் அவரால் அனுப்பப்பட்ட தூதனாக கர்த்தரிடத்தில் உணர்ந்து கொண்டு அநேக மறைவான மன்னாவை உங்களோடும் கூட தொடர்ந்து பகிர்ந்து வருகின்றேன். பரிசுத்த வேதாகமத்தில் இவைகள் உவமைகளால் உண்டான உபதேசமாயிருக்கின்றது. சர்வமுமானவரை குறித்து அப்போஸ்தலராகிய நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கின்றவைகளை நீங்கள் கர்த்தரிடத்தில், அதாவது வார்த்தையானவரிடத்தில் தனித்திருந்து கற்று தேரும் பொழுது இன்னும் அதிகமாக தம்முடைய மகிமையையும் அவருடைய ராஜ்யத்தையும் குறித்த சுவிசேஷத்தை நீங்களும் உணரச் செய்வார். நன்றாக கவனியுங்கள். இன்று இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு சொல்லுகின்றேன், உவமையின் உபதேசமான மறைவான மன்னாவாகிய வானத்திலிருந்து இறங்கி வந்த மெய்யான அப்பத்தை பிட்டு அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தால் வெளிப்படுத்தி கர்த்தருடைய சித்தத்தின்படியான மெய்யான அப்பம் பிக்குதலாக உங்களுக்கும் உணர்ந்து கொள்ளும்படியாக வெளிப்படுத்தி அறிவிக்கின்ற பொழுது கர்த்தருடைய பரிசுத்த ஆவியினால் அதை உங்கள் இருதயத்தில் உணர்ந்து கொள்வதனால் கர்த்தருடைய மாம்சத்தை புசித்து அதை உணர்ந்து கொண்டவர்கள் தங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் கர்த்தருடைய இரத்தத்தை பானம் பண்ணி மகிமையின் பிதாவின் அப்பம் பிக்குதலில் கர்த்தருடைய பந்தியில் கர்த்தரிடத்தில் பெற்றுக் கொள்ளுங்கள். அதற்கென்றே அப்போஸ்தலராகிய நாங்கள் அனுப்பப்பட்டதால் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் சித்தத்தை நீங்களும் உணர்ந்து கொள்ளும்படியான சத்தமாக ஒலிக்கும் ஏழாம் எக்கால சத்தமான இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை கேட்பதினால் உலகத்தின் ராஜ்யமாய் இருப்பதெல்லாம் தேவனுடைய ராஜ்யமாகும்படிக்கு, கர்த்தராகிய கிறிஸ்துவின் ராஜ்யமாகும்படிக்கு கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். மகிமையின் கர்த்தர் தம்முடைய உவமையின் உபதேசத்தால் மீண்டும் மீண்டும் தம்மை மகிமையின் பிதாவென்பதை உங்களுக்கு உணர்த்தி உபதேசிக்கின்றதை உணரும்படி மீண்டும் அழைக்கின்றேன். மகிமைக்குரியவைகளை யாரிடத்தில் கற்றுக்கொண்டால் உண்டாக்கப்பட்டவைகளைப் போல, அதாவது நித்திய ஜீவனுடையவர்களாக மகிமைக்கு திரும்புவதை குறித்து இப்பொழுது உங்களுக்கு உணர்த்துகின்றதை கேளுங்கள். நான் என்ற மகிமையின் பிதா சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் பூமிக்கு இறங்கி வந்து பூமியில் மாம்சத்தில் இருக்கும் யாவரும் சுமந்தே தீர்க்க வேண்டிய பாரமான பாவமும் சாபமும் அக்கிரமும் மீறுதலும் மரணமுமான நுகத்தை கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்ற யாவருக்காகவும் சிலுவையில் தம்முடைய கிருபையினால் வெற்றி சிறந்ததால் மெதுவாயும் லகுவாயும் மாறிப்போன மகிமையின் பிதாவின் நுகமாகிய புதிய உடன்படிக்கையை உங்கள் மகிமை நோக்கிய பயணத்துக்கான ஒரே வழியாக ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பது முப்பதில் உபதேசிக்கப்பட்டது உங்கள் மேல் நிறைவேறும்படி இப்பொழுது இப்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் நுகத்தை ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் கற்றுக்கொள்ளுகின்றீர்களா? கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் லூக்கா ஆறு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டில் எழுதப்பட்டபடி கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வந்து அவருடைய இரத்தத்தினால் உண்டான உபதேசத்தை அவரிடத்தில் கேட்டு உங்கள் விசுவாசத்தால் அவருக்கு கீழ்ப்படிவதால் ஆழமாய் தோண்டி கற்பாறையின் மேல் அஸ்திபாரம் போட்டு வீடு கட்டுகின்ற மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கின்றீர்களா, இல்லை எப்படி இருக்கின்றீர்கள் என்று உங்களை நீங்களே சோதித்தறியுங்கள். மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, ஆதாமின் மீறுதலால் கர்த்தர் தந்த சமாதானத்தை மாம்சமான யாவரும் அவனைப் போலவே மீறுதலால் இழந்ததால் நித்திய ஜீவனையும் நித்திய சமாதானத்தையும் இழந்தவர்கள் மீண்டும் என்றும் மீட்டு ரட்சிக்கப்பட அருளப்பட்ட பிதாவின் இரத்தத்தினால் உண்டான நித்திய ஜீவ பிரமாணத்திலிருந்து கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகளோ அவைகளையே செய்வதனால் மீறுதலினால் இழந்த அதே நித்திய ஜீவன், அதே சமாதானம் மீண்டும் உங்களுக்குள் நிலைத்திருக்கும் என்று யோவான் பதினான்கு பதினைந்து, பிலிப்பியர் நான்கு ஒன்பது வசனங்களில் வார்த்தையானவரால் உங்களுக்கு உபதேசிக்கப்பட்டவைகளுக்கு இப்பொழுது கீழ்ப்படிந்திருக்கின்றீர்களா? நன்றாய் கவனியுங்கள். இம்மட்டுமாய் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்திலே கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி போதித்த மகிமையின் பரிசுத்த ஆவியானவர் ஒன்று பேதுரு ஒன்று பதினேழில் எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தின் பரிபூரணத்தினால் கர்த்தராகிய கிறிஸ்துவை பிதாவாக தொழுது கொண்டு வருகின்ற எவனும் அந்த பிதாவினிடத்திலேயே கேட்டு கற்றுக்கொள்கிறான் என்றும், அப்படி கற்றுக்கொள்ளுகின்ற எவனும் அவருடன் அவருடைய மகிமையில் பிரவேசிக்கின்றான் என்றும் யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தில் எழுதப்பட்டது இப்பொழுது உங்களிடத்தில் நிறைவேறி இருக்கின்றதா? மகிமையின் பிதாவினிடத்தில் மகிமைக்குரியவர்களை கற்றுத் தேர்ந்த அப்போஸ்தலர்களை நோக்கி இவைகளை எல்லாம் அறிந்து கொண்டீர்களா என்று கர்த்தர் கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம் ஆண்டவரே, அறிந்து கொண்டோம் என்றார்கள். அழைக்கப்பட்டவர்களே, தங்களை விசுவாசி என்று கள்ள உபதேசிகளால் நம்ப செய்யப்பட்ட வஞ்சிக்கப்பட்டவர்களே, இந்த கேள்வியை உங்களையும் நோக்கி மகிமையின் கர்த்தராகிய சர்வ வல்லமுள்ள பிதாவான கிறிஸ்து கேட்கின்றார். இவைகளையெல்லாம் அறிந்து கொண்டீர்களா என்று என்ன பதில் சொல்லப் போகின்றீர்கள்? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கின்றது. ஆமேன். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் என் சகோதரரே, கர்த்தருடைய அப்போஸ்தலனாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அநேகர் அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு அப்போஸ்தலனும் கர்த்தருடைய பார்வையில் கர்த்தருடைய நேச குமாரனுமாகிய நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள், மற்றபடி உங்கள் விசுவாசம் விருதாவாயிருக்குமே என்று மீண்டும் உங்களை எச்சரிக்கின்றேன். ஆமென். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பாடம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்டவர்களையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனித்துக் கொண்டே இருப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்கு ஏழு முதல் பதினொன்று வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதில் எழுதியிருக்கிறபடி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா நாற்பத்தைந்து இருபத்தி நாலில் பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமையுள்ள பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிப்படைகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக.
ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.